புதுச்சேரியில் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி முதல் இருசக்கர வாகன ஓட்டிகள் கட்டாயம் ஹெல்மெட் அணிய வேண்டும் என்றும் அணியாவிட்டால் ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும் அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
இரண்டாயிரம் காவலர்களும் ஐநூறு தன்னார்வலர்கள் உள்ளிட்ட மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இந்த பாதுகாப்பு பணியிலே ஈடுபடுத்தப்பட இருக்கின்றார்கள். குறிப்பாக போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவது, அது மட்டும் இல்லாமல் குற்றவாளிகளுடைய நடமாட்டங்களை கண்டறிவது, இப்படி போன்ற பல்வேறு விஷயங்கள் செய்வதற்கான அந்த காவல் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட காலக்கெடுவுக்கு பிறகு நம்முடைய சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பாக செல்வதற்குரிய ஏற்பாடுகளை செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் இன்றைக்கு விரிவாக செய்யப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்களிலே இந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறது, அறிவிப்பு அறிவிப்பது, அது மட்டும் இல்லாமல் பல்வேறு தொலைக்காட்சி பெட்டிகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக அந்தந்த பகுதியிலே இருக்கின்ற மக்கள் அந்தந்த பகுதியிலே இந்த நிகழ்வுகளை கண்டுகளிப்பதற்குரிய ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றது. மக்களுடைய நலன் கருதி அவர்களை உயிரை பாதுகாப்பதற்கான ஒரு தற்காப்பை பொதுமக்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலே பனிரெண்டாம் தேதியிலிருந்து கட்டாயமாக வாகன ஓட்டிகள், முதலிலே வாகனம் ஓட்டுபவர்கள் தலைக்கவசம் அணிய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.